சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சூரிச் கேண்டோனில் நடைபெற்று வரும் கொள்ளை தடுப்பு சிறப்பு நடவடிக்கையின் முதல் கட்டம் வெற்றிகரமாக முடிவடைந்துள்ளதாக போலீசார் அறிவிப்பு. நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது. நியூ ஷாட்டல் கண்டோனில் போலி போலீசார் மற்றும் வங்கி ஊழியர்கள் என நடித்து நடைபெறும் மோசடிகள் தொடர்பாக மீண்டும் கைது நடவடிக்கைகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் மொத்தம் எழுபத்து ஓர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக பெடரல் புள்ளி விவர திணைக்களம் அறிவிப்பு. அதிகமானோர் இதய நோயால் மரணம். அமெரிக்க குடியேற்ற மற்றும் சுங்க அமலாக்க அமைப்பு அதிகாரிகளால் மூன்று சுவிஸ் குடிமக்கள் கைது. கைதின் பின்னர் நாடு கடத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல். சென்ட் காலன் கண்டோனில் வெள்ளிக்கிழமை பிற்பகல் முதல் சனிக்கிழமை காலை வரை குறைந்தது ஐந்து திருட்டுச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக கண்டோன் காவல்துறை தெரிவிப்பு. உலகளாவிய அளவில் அணு ஆயுதங்களை முழுமையாக தடை செய்து அமைதியான உலகை உருவாக்க வேண்டும் என்ற கருத்துக்கு சுவிட்சர்லாந்து மக்களிடையே பெரும் ஆதரவு. பேர்ன் கண்டோனில் கோர விபத்து. பெண் ஓட்டுநர் விபத்து நடந்த இடத்திலேயே உயிரிழப்பு. ஒருவர் கவலைக்கிடம். காரணம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H.
தொடர்பென விரிவான செய்திகள். அமெரிக்க குடியேற்ற மற்றும் சுங்க அமலாக்க அமைப்பு ஐஸ் அதிகாரிகளால் மூன்று சுவிஸ் குடிமக்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக சுவிஸ் வெளிநாட்டு விவகாரத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது.
சோன்டாக்ஸ் பிளிக் பத்திரிகை வெளியிட்ட தகவலின்படி விசா அல்லது இ எஸ் டி ஏ அனுமதியில் குறிப்பிடப்பட்ட காலக்கெடுவை மீறி அமெரிக்காவில் தங்கியதே இந்த நடவடிக்கைக்கு காரணம் என கூறப்படுகிறது. இந்த மூவரும் எவ்வளவு நாட்கள் காவலில் வைக்கப்பட்டனர் என்பது குறித்து சுவிஸ் வெளிநாட்டு விவகாரத்துறை தெளிவான விவரங்களை வெளியிடவில்லை. கைது செய்யப்பட்ட மூவரும் சுவிட்சர்லாந்துக்கு அடுத்த விமானத்தில் திரும்ப அனுப்பப்படும் வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தனர். தற்போது அவர்கள் அனைவரும் விடுவிக்கப்பட்டு சுவிட்சர்லாந்து திரும்பியுள்ளனர். தனிநபர் தகவல் பாதுகாப்பு காரணமாக கைது நேரம் மற்றும் தடுப்பு காலம் குறித்த விவரங்களை சுவிஸ் வெளிநாட்டு விவகாரத்துறை வெளியிடவில்லை. இதற்கிடையில் சமீப காலமாக அமெரிக்காவில் குடியேற்ற விதிகள் மேலும் கடுமையாக்கப்படுவதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கிரீன் கார்டு விண்ணப்ப நேர்காணலின் போதே வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்படும் சம்பவங்கள் கவலை ஏற்படுத்தியுள்ளன. இதே சூழலில் சுவிஸ் குடிமக்களும் சிக்கியிருக்கலாமா என்ற சந்தேகம் எழுந்தாலும் சுவிஸ் வெளிநாட்டு விவகாரத்துறை இதற்கு பதிலளிக்க மறுத்துள்ளது. மேலும் இ எஸ் டி ஏ விண்ணப்பங்களில் எதிர்காலத்தில் சமூக ஊடக கணக்குகள் உள்ளிட்ட கூடுதல் தகவல்கள் கேட்கப்படலாம் என அமெரிக்க நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதனை முன்னிட்டு பயணிகள் நுழைவு மற்றும் தங்கல் விதிகளை முன்கூட்டியே அறிந்து பின்பற்ற வேண்டும் என்றும் விதிமீறல் ஏற்பட்டால் கைது, சிறை அல்லது நாடு கடத்தல் நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என்றும் சுவிஸ் வெளிநாட்டு விவகாரத்துறை எச்சரித்துள்ளது. சனிக்கிழமை பிற்பகலில் சூரிச் கண்டோனில் உள்ள டெட்லிகான் பகுதியில் ஏற்பட்ட கடுமையான சாலை விபத்தில் இருபத்தி இரண்டு வயதுடைய மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உயிரிழந்தார். எதிரே வந்த காரோடு நேருக்கு நேர் மோதியதில் இந்த துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஆரம்பகட்ட விசாரணை தகவலின்படி வலது பக்க வளைவில் சென்று கொண்டிருந்த போது காரணம் தெரியாத நிலையில் இளைஞர் கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அவரது மோட்டார் சைக்கிள் வழுக்கி எதிர்ப்புற பாதையில் சென்றபோது எதிர் திசையிலிருந்து வந்த காரோடு நேருக்கு நேர் மோதியுள்ளது. மோதல் மிக கடுமையாக இருந்ததால் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநருக்கு தீவிர காயங்கள் ஏற்பட்டன. சம்பவ இடத்துக்கு துரிதமாக வந்த மீட்புக் குழுவினர் முயன்ற போதும் அவர் அங்கேயே உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். காரை செலுத்திய நபருக்கு உடல் காயங்கள் ஏற்படவில்லை என்றாலும் மன அழுத்தம் காரணமாக உளவியல் உதவி வழங்கப்பட்டது. விபத்து காரணமாக மீட்பு பணிகள் மற்றும் விசாரணை நடவடிக்கைகள் இடம்பெற டெல்லிகான் மற்றும் ப்ளூமெட்ஸ் ஹால்டே இடையிலான சாலை பல மணி நேரங்கள் மூடப்பட்டது. தீயணைப்பு படையினர் மாற்று பாதை ஏற்பாடு செய்து போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தினர். இந்த விபத்தின் முழுமையான காரணம் குறித்து சூரிச் கண்டோன் காவல்துறை நிபுணர்கள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் சமீப காலமாக இருசக்கர வாகன விபத்துகள் அதிகரித்து வரும் நிலையில் சாலை பாதுகாப்பு விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்ற எச்சரிக்கையையும் அதிகாரிகள் மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர். சென்ட் கலன் கண்டோனில் வெள்ளிக்கிழமை பிற்பகல் முதல் சனிக்கிழமை காலை வரை குறைந்தது ஐந்து திருட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக கண்டோன் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவங்களில் மர்ம நபர்கள் மதிப்புமிக்க பொருட்கள் மற்றும் பணத்தை திருடிச் சென்றதோடு வீடுகளுக்கு கணிசமான சேதமும் ஏற்படுத்தியுள்ளனர். ராபர்ஸ்வில், யோனா, ஆல்ஸ்டேட்டன், கிரீசன் மற்றும் மொன்ட்லிங்கன் பகுதிகளில் உள்ள தனியார் வீடுகளை குறிவைத்து திருடர்கள் செயல்பட்டுள்ளனர். ஜன்னல்கள் அல்லது தோட்டத்துக்கு செல்லும் கதவுகளை உடைத்து பலவந்தமாக வீட்டுக்குள் நுழைந்த அவர்கள் அறைகளை அலசி ஆராய்ந்து மதிப்புள்ள பொருட்களை எடுத்துச் சென்றதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதற்கு மேலாக சாக்ஸ் பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பிலும் திருட்டு நடந்துள்ளது. அங்கு மர்ம நபர்கள் குடியிருப்பு கதவை உடைத்து உள்ளே நுழைந்து வீட்டின் உள்ளக பகுதிகளை சோதனை செய்து பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். இந்த தொடர் திருட்டுகள் தொடர்பாக விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் பொதுமக்கள் சந்தேகத்துக்கிடமான நடமாட்டங்களை கண்டால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளிக்க வேண்டும் என்றும் சென்ட் காலன் கண்டோன் காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. குளிர்கால விடுமுறை காலத்தில் வீடுகளை பாதுகாப்பாக வைத்திருக்க மக்கள் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய அளவில் அணு ஆயுதங்களை முழுமையாக தடை செய்து அமைதியான உலகை உருவாக்க வேண்டும் என்ற கருத்துக்கு சுவிட்சர்லாந்து மக்களிடையே பெரு ஆதரவு இருப்பது சமீபத்தில் வெளியான ஒரு ஆய்வில் உறுதியாகியுள்ளது. சமூக அரசியல் வேறுபாடுகளை தாண்டி அணு ஆயுதங்கள் இல்லாத உலகமே அனைவரின் பொதுவான விருப்பம் என்பதும் இந்த ஆய்வு மூலம் வெளிப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின் முடிவுகளின்படி பாலினம், வயது, கல்வி தகுதி, வேலைவாய்ப்பு நிலை, கிராமப்புறம் அல்லது நகர்ப்புறம் என எந்த ஒரு காரணியும் அணு ஆயுதங்களுக்கு எதிரான மக்களின் நிலைப்பாட்டில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. சுவிட்சர்லாந்து சமூகத்தின் அனைத்து பிரிவினரும் அணு ஆயுத ஒழிப்பை ஆதரிப்பது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். சுமார் ஆயிரத்து ஏழு பேர் கலந்து கொண்ட இந்த ஆய்வு அணு ஆயுத ஒழிப்புக்கான சர்வதேச பிரசார அமைப்பான ஐகான் சார்பிலே டெமோஸ்கோப் என்ற ஆய்வு நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையால் உருவாக்கப்பட்ட அணு ஆயுத தடை ஒப்பந்தம் மற்றும் உலகளவில் அணு ஆயுதங்களை முழுமையாக ஒழிப்பது குறித்த சுவிட்சர்லாந்து மக்களின் பார்வையை அறிதலே இந்த ஆய்வின் முக்கிய நோக்கமாக இருந்தது. ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கிய அணு ஆயுத தடை ஒப்பந்தத்தில் இதுவரை சுமார் நூறு நாடுகள் இணைந்துள்ளன. இதில் எழுபத்து நான்கு நாடுகள் அந்த ஒப்பந்தத்தை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளன. இருப்பினும் அணு ஆயுதங்களை வைத்துள்ள சில நாடுகளும் நேட்டோ அமைப்பைச் சேர்ந்த சில நாடுகளும் இன்னும் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாமல் இருப்பது சர்வதேச அரசியல் சூழலில் தொடரும் ஒரு முக்கிய சவாலாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் நடுநிலை நாடாக அறியப்படும் சுவிட்சர்லாந்து மக்களின் இந்த வலுவான ஆதரவு உலக அமைதிக்கான முயற்சிகளில் அந்த நாட்டின் பங்கு குறித்து புதிய விவாதங்களை உருவாக்கக்கூடும் என அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். கடந்த சனிக்கிழமை பிற்பகலில் வோப் பகுதியில் ஏற்பட்ட கடுமையான சாலை விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததோடு மற்றொருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஒரு கார் பழுது பார்க்கும் தொழிலகத்தின் சுவரில் மோதி பின்னர் அருகிலுள்ள வயல்வெளியில் சென்று நின்றதில் இந்த துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. வாகனத்தை செலுத்திய பெண்ணின் அடையாளம் இன்னும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படாத நிலையில் விபத்து நடந்த இடத்திலே அவர் உயிரிழந்ததாக பேர்ன் கண்டோன் காவல்துறை தெரிவித்துள்ளது.
காரில் பயணித்த மற்றொரு நபர் தீவிர காயங்களோடு ரேகா மீட்பு ஹெலிகாப்டரில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். காவல்துறையின் ஆரம்ப தகவலின்படி வாகனம் போல் பகுதியிலிருந்து ஓபன் நோக்கி போல்ஸ்டாசே சாலையில் பயணித்துக் கொண்டிருந்த போது காரணம் தெரியாத நிலையில் ஓட்டுநர் வட்டச்சாலை பகுதியில் வாகனத்தை நிறுத்த முடியாமல் நேராகச் சென்று ஒரு பணிமனை சுவரில் மோதிய பின்னர் வயல்வெளிக்குள் கார் பாய்ந்துள்ளது. விபத்து நடந்தவுடன் மீட்பு பணிகள் விரைவாக மேற்கொள்ளப்பட்ட போதிலும் பெண்ணின் உயிரை காப்பாற்ற முடியவில்லை. அவரது அடையாளம் குறித்து அதிகாரிகளிடம் தெளிவான தகவல்கள் இருப்பதாக கூறப்பட்டாலும் அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் இன்னும் நிறைவடையவில்லை. மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் தொழில்நுட்ப ஆய்வுகளுக்காக சம்பவம் நடந்த சாலை பகுதி பல மணி நேரங்கள் மூடப்பட்டது. இந்த சம்பவத்தில் பேர்ன் கண்டோன் காவல்துறை, ரேகா ஹெலிகாப்டர், இரண்டு ஆம்புலன்ஸ் குழுக்கள், பேர்ன் பல்கலைக்கழகம் சார்ந்த சட்ட மருத்துவ நிபுணர்கள், புரொடெக்ஷன் அண்ட் ரெஸ்கியூ பேர்ன் தொழில்துறை தீயணைப்பு படை மற்றும் ஓப் தீயணைப்பு குழுவினர் இணைந்து செயல்பட்டனர். விபத்தின் சரியான காரணம் என்ன என்பது குறித்து தற்போது அதிகாரப்பூர்வ விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதோடு சாலை பாதுகாப்பு தொடர்பான பல கேள்விகளையும் இந்த சம்பவம் மீண்டும் எழுப்பியுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக முப்பது ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே. சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ பதினேழு, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் மொத்தம் எழுபத்து ஓர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக பெடரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆபீஸ் வெளியிட்டுள்ள சமீபத்திய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவர்களில் முப்பத்து ஐயாயிரத்து இருநூற்று பதினான்கு பேர் ஆண்களும் முப்பத்து ஆறாயிரத்து எழுநூற்று இருபத்தி எட்டு பேர் பெண்களுமாக உள்ளனர். தரநிலைப்படுத்தப்பட்ட மரண வீதம் ஆண்களுக்கு ஒரு லட்சம் பேருக்கு நானூற்று அறுபத்தி இரண்டாகவும் பெண்களுக்கு முன்னூற்று இருபத்தி ஒன்பது தசம் எட்டு ஆகவும் பதிவாகியுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை ஒப்பிடுகையில் இரு பாலினங்களிலும் குறைவென்பதை காட்டுகிறது. இதய நோய்கள், இதய இரத்த ஓட்ட குறைபாடுகள் மற்றும் மூளை இரத்த நாள நோய்கள் உள்ளிட்ட இதய இரத்த குழாய் நோய்களே மரணங்களுக்கு முதன்மையான காரணமாக தொடர்கின்றன. இந்த நோய்களால் இருபதாயிரத்து இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் ஒன்பதினாயிரத்து நானூற்று மூன்று பேர் ஆண்களும் பத்தாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு பேர் பெண்களும் ஆவர். ஒரு லட்சம் பேருக்கு மரண வீதம் ஆண்களில் நூற்று பதினான்கு தசம் ஆறாகவும் பெண்களில் எழுபத்தெட்டு தசம் எட்டாகவும் உள்ளது. புற்றுநோய் இரண்டாவது முக்கிய காரணமாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு பேர் புற்றுநோயால் உயிரிழந்துள்ளனர்.
இதில் ஒன்பதாயிரத்து எழுநூற்றி இருபத்தி எட்டு பேர் ஆண்களும் எட்டாயிரத்து நூற்று தொன்னூறு பேர் பெண்களும் ஆவர். நுரையீரல் புற்றுநோய் அதிக உயிரிழப்புகள் ஏற்படுத்தியதாகவும் அதனால் மூவாயிரத்து முன்னூற்று ஒரு பேர் மரணமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மார்பக புற்றுநோயால் ஆயிரத்து நானூற்று பத்தொன்பது பேரும் குடல் புற்றுநோயால் ஆயிரத்து நூற்று ஒன்பது பேரும் உயிரிழந்துள்ளனர். முதுமை தொடர்பான நினைவிழப்பு நோயான டிமென்ஷியா காரணமாக ஆறாயிரத்து அறுநூற்று பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் பெரும்பாலானோர் பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் சுவாச மண்டல நோய்கள் காரணமாக நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று மரணங்களும் நீரிழிவு நோயால் ஆயிரத்தி இருநூற்று எழுபத்து ஆறு மரணங்களும் பதிவாகியுள்ளன. தொற்று நோய்களால் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து பேரும் கோவிட் நைன்டீன் காரணமாக எழுநூற்று மூன்று பேரும் உயிரிழந்துள்ளனர். மதுபானம் தொடர்பான கல்லீரல் சிரோசிஸால் நானூற்று முப்பத்தி எட்டு மரணங்கள் ஏற்பட்டுள்ளன. இயற்கை அல்லாத காரணங்களில் விபத்துகளால் மூவாயிரத்து நூற்று பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். தற்கொலை சம்பவங்கள் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாக பதிவாகியுள்ளன. இதில் எழுநூற்று பத்தொன்பது பேர் ஆண்களும் இருநூற்று எழுபத்து ஏழு பேர் பெண்களும் ஆவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் இறுதி காலத்தோடு ஒப்பிடுகையில் தற்கொலை மரண வீதம் கடந்த ஆண்டுகளில் கணிசமாக குறைந்துள்ள போதிலும் இளைஞர்களிடையே இது இன்னும் முக்கியமான மரண காரணமாக தொடர்கிறது. இதற்கு மாறாக உதவியோடு மேற்கொள்ளப்படும் தற்கொலைகள் பெரும்பாலும் அறுபத்து ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களிடையே அதிகமாக காணப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சராசரியாக எழுபத்து ஒன்பது முதல் எண்பது வயதுடைய எழுநூற்று மூன்று ஆண்களும் ஆயிரத்து எழுபத்தொரு பெண்களும் இந்த நடைமுறையை தேர்ந்தெடுத்துள்ளனர். இந்த புள்ளி விவரங்கள் சுவிட்சர்லாந்தில் சுகாதார, முதுமை மற்றும் மனநல கொள்கைகள் குறித்து தொடரும் விவாதங்களுக்கு முக்கிய ஆதாரமாக பார்க்கப்படுகின்றன. சுவிட்சர்லாந்து நியூ ஷாட்டல் கண்டோனில் போலி போலீசார் மற்றும் வங்கி ஊழியர்கள் என நடித்து நடைபெறும் மோசடிகள் தொடர்பாக மீண்டும் கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புள்ளி விவரங்கள் இந்த குற்றச்செயல்கள் இன்னும் பரவலாக நடைபெற்று வருவதை காட்டுவதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் பொதுமக்கள் அதிக விழிப்போடு இருக்க வேண்டிய அவசியம் உள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கடந்த டிசம்பர் பதினாறு அன்று நியூ ஷாட்டல் போலீஸ் இந்த வகை மோசடிகளில் தொடர்புடைய மூன்று கூரியர்கள் எனப்படும் இடைநிலையாளர்களை கைது செய்தது. குறிப்பாக முதியவர்களை குறிவைத்து நடைபெறும் இந்த குற்றங்களில் தொலைபேசி அழைப்புகள் அல்லது வீட்டுக்கு நேரில் செல்வதன் மூலம் தங்களை போலீஸ் அதிகாரிகள் அல்லது வங்கி பணியாளர்கள் என அறிமுகப்படுத்தி பணம் மற்றும் மதிப்புள்ள பொருட்களை திருடுவது வழக்கமாக உள்ளது. தனிமையில் வாழும் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ள முதியவர்களே பெரும்பாலும் பாதிக்கப்படுகின்றனர். அதே நாளில் வால்டி டிராவர்ஸ் பகுதியில் முதியவர்களை ஏமாற்ற முயன்ற வழக்கில் இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். விசாரணையில் அவர்கள் நியூ ஷாட்டல் கண்டோனில் ஐந்து மோசடி முயற்சிகளிலும் வார்ட் மற்றும் ஜூரா கண்டோன்களில் மூன்று சம்பவங்களிலும் தொடர்புடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. இதனால் ஏற்பட்ட மொத்த நிதி இழப்பு சுமார் முப்பத்தைந்தாயிரம் சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இவர்கள் பிரான்சில் வசிக்கும் பிரெஞ்சு மற்றும் இத்தாலிய குடியுரிமை கொண்டவர்கள் என அறியப்படுகிறது. மேலும் நியூ ஷாட்டல் நகரிலேயே இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் நியூ ஷாட்டல் மட்டுமல்ல, ஜெனீவா, வார்ட் மற்றும் வலைஸ் கண்டோன்களில் நடைபெற்ற பல வங்கி மோசடிகளோடு தொடர்புடையவர்கள் என காவல்துறை தெரிவித்துள்ளது.
இந்த வழக்குகளால் சுமார் நாற்பதாயிரம் சுவிஸ் பிராங்குகள் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் கணக்கிடப்பட்டுள்ளது. பிரான்சில் வசிக்கும் இந்த பிரெஞ்சு குடிமகன் தற்போது விசாரணை காவலில் வைக்கப்பட்டுள்ளார். அனைத்து வழக்குகளையும் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் பொறுப்பேற்று சட்ட நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் இதுவரை நியூ ஷாட்டல் கண்டோனில் போலி போலீஸ் அல்லது வங்கி ஊழியர்கள் தொடர்பு கொண்ட தொன்னூற்று நான்கு உறுதிப்படுத்தப்பட்ட மோசடி வழக்குகள் பதிவாகியுள்ளன. இதனால் ஏற்பட்ட மொத்த இழப்பு சுமார் ஏழு லட்சம் சுவிஸ் பிராங்குகள் ஆகும். இதில் சுமார் எழுபது சதவீத வழக்குகள் தீர்வு காணப்பட்டுள்ள போதிலும் இன்னும் முப்பது வழக்குகள் விசாரணையில் உள்ளன. இதற்கு பிறகும் பாதிக்கப்பட்டவர்களோடு நேரடி தொடர்பு ஏற்படாத நூற்று எழுபத்தி ஒன்பது மோசடி முயற்சிகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மொத்தமாக நாற்பத்தி மூன்று கூரியர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் எட்டு பேருக்கு எதிராக விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலை தொடரக்கூடும் என்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் இந்த வகை குற்றங்களை எதிர்கொள்ள தனது நடவடிக்கைகளை காவல்துறை தீவிரப்படுத்தும் என அறிவித்துள்ளது. அதே நேரத்தில் சந்தேகமான அழைப்புகள் வந்தால் உடனடியாக துண்டிக்க வேண்டும் என்றும், தொலைபேசியில் தனிப்பட்ட அல்லது வங்கி தகவல்களை வழங்கக்கூடாது என்றும், வங்கி அட்டையோ பின் எண்ணையோ யாரிடமும் கொடுக்கக்கூடாது, சந்தேகமான சூழ்நிலைகளை உடனடியாக ஒன்று ஒன்று ஏழு என்ற எண்ணில் போலீசுக்கு தெரிவிக்க வேண்டும் என பொதுமக்களுக்கு மீண்டும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குடும்பத்தினர், நண்பர்கள், அயலவர்கள் ஆகியோரோடு இந்த தகவல்களை பகிர்வதும் மோசடிகளை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் என காவல்துறை தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் கடந்த வார இறுதியில் மற்றும் திங்கட்கிழமை அதிகாலை நடைபெற்ற பல்வேறு குற்றச் செயல்களோடு தொடர்பாக மூன்று தனித்தனியான சம்பவங்களில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கைகளை சூரிச் நகர போலீசார் மேற்கொண்டுள்ளனர். டிசம்பர் இருபதாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது மணியளவில் சூரிச் கிறிஸ்துமஸ் சந்தையில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் சந்தை வர்த்தக ஸ்டால்களை விட பார்வையாளர்களையே கவனித்துக் கொண்டிருந்த இரண்டு பேரை சந்தேகத்தின் பேரில் கண்காணித்தனர். தொடர்ந்து மேற்கொண்ட கவனிப்பில் ஒரு இளம் பெண்ணின் ஜாக்கெட் பாக்கெட்டிலிருந்து கைபேசியை திருடும் காட்சியை போலீசார் நேரில் கண்டனர். உடனடியாக நடவடிக்கை எடுத்த அவர்கள் இருபத்தி மூன்று வயதுடைய அல்ஜீரிய குடிமகன் ஒருவரையும் இருபத்தி ஒன்பது வயதுடைய மொரோக்கோ குடிமகன் ஒருவரையும் சம்பவ இடத்திலே கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து டிசம்பர் இருபத்தி இரண்டு திங்கட்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு முன்பாக சூரிச் கிரேஸ் ஃபைவ் பகுதியில் உட்புகுந்து திருட முயன்றதாக ஒரு புகார் கிடைத்துள்ளது. சில நிமிடங்களுக்குள் சம்பவ இடத்தை அடைந்த போலீசார் ஒரு நபரை சோதனை செய்ததில் திருட்டு சம்பவத்தோடு தொடர்புடைய பொருட்களை பறிமுதல் செய்தனர். ஆரம்ப விசாரணையில் இருபத்தி இரண்டு வயதுடைய ஸ்பெயின் குடிமகனான அந்த நபர் இதற்கு முன்பும் இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அவரை போலீசார் கைது செய்து விசாரணைக்காக காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றனர். அதே நாள் அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் யூரோப்பாலி பகுதியில் அமைந்துள்ள கிறிஸ்துமஸ் சந்தையில் உள்ள ஒரு விற்பனை ஸ்டாலில் புகுந்து கொள்ளை முயற்சி நடந்ததாக பாதுகாப்பு பணியாளர்கள் தகவல் அளித்தனர். உடனடியாக அங்கு சென்ற போலீசார் இருபது வயதுடைய குரோஷிய குடியுரிமை பெற்ற ஒரு பெண்ணை கைது செய்து மேலதிக விசாரணைக்காக காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றனர். பொது இடங்களில், குறிப்பாக திருவிழா மற்றும் கிறிஸ்துமஸ் சந்தைகளில் நடைபெறும் காலங்களில் மக்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்றும் சந்தேகத்துக்கிடமான நடமாட்டங்களை உடனடியாக போலீசாருக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் சூரிச் நகர் காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது.
சூரிச் கண்டோனில் நடைபெற்று வரும் கொள்ளை தடுப்பு சிறப்பு நடவடிக்கையின் முதல் கட்டம் வெற்றிகரமாக முடிவடைந்துள்ளதாக கண்டோன் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கையின் போது சொத்து சம்பந்தப்பட்ட குற்றங்களை மையமாக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட தீவிர கண்காணிப்பு மற்றும் சோதனைகளில் மொத்தம் நூற்று பதினோரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சிறப்பு நடவடிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இறுதி வரை தொடரும் என்றும் காவல்துறை அறிவித்துள்ளது. நவம்பர் ஆரம்பம் முதல் டிசம்பர் பத்தொன்பது வரை சூரிச் கண்டோன் முழுவதும் அதிகரிக்கப்பட்ட ரோந்து மற்றும் சோதனை பணிகளின் ஒரு பகுதியாக ஆயிரக்கணக்கான வாகனங்களும் அவற்றில் பயணித்தவர்களும் சோதனை செய்யப்பட்டனர். இந்த நடவடிக்கையில் நகராட்சி காவல்துறைகள், சுவிஸ் ரயில்வே போக்குவரத்து காவல்துறை மற்றும் சுவிட்சர்லாந்து சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு கூட்டாட்சி அலுவலகம் ஆகிய அமைப்புகளும் இணைந்து செயல்பட்டன. சோதனைகளின் போது அடையாள ஆவணங்கள், வாகனங்கள் மற்றும் எடுத்துச் செல்லப்பட்ட பொருட்கள் அனைத்தும் பரிசோதிக்கப்பட்டன. இதனோடு இணைந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணை நடவடிக்கைகள் மூலம் பல்வேறு குற்றக்குழுக்கள் குறித்த தகவல்கள் கிடைத்தன. குறிப்பாக நகர்ந்து செயல்படும் குற்றவாளிகள் குறிவைக்கப்பட்டு திட்டமிட்ட நடவடிக்கைகளில் கைது செய்யப்பட்டனர். இவர்களில் முப்பத்தி இரண்டு பேர் உட்புகுந்து கொள்ளை அடிப்பவர்களாகவும் இருபத்தி நான்கு பேர் தொழில்முறை ஏமாற்று மற்றும் கைப்பை திருடர்களாகவும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்களில் சிலர் குற்றம் செய்யும் போதே கையும் களவுமாக பிடிபட்டனர். மேலும் வெளிநாட்டினர் மற்றும் ஒருங்கிணைப்பு சட்ட மீறல், போதைப்பொருள் சட்டம் தொடர்பான குற்றங்கள் மற்றும் பிற அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டிய வழக்குகள் உள்ளிட்ட காரணங்களுக்காகவும் கூடுதலாக ஐம்பத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டனர். தீவிரமான தேடுதல் மற்றும் விசாரணை நடவடிக்கைகளின் விளைவாக ஒரு லட்சம் சுவிஸ் பிராங்குகளுக்கு மேற்பட்ட மதிப்புள்ள திருடப்பட்ட பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இவை பெரும்பாலும் வீட்டுக் கொள்ளைகள் மற்றும் பிற சொத்து குற்றங்களில் இருந்து பெறப்பட்டவையாகும். இதில் பெரும்பகுதி தற்போது சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களோடு இணைக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் Afghanistan, Albania, Algeria, Azerbaijan, Italy, Kosovo, Croatia, Morocco, Macedonia, Romania, Switzerland, Serbia, Slovenia மற்றும் டுனிசியா உள்ளிட்ட பல நாடுகளைச் சேர்ந்த குடிமக்கள் உள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சிறப்பு நடவடிக்கைகளுக்கு மேலாக வழக்கமான ரோந்து பணிகளின் ஒரு பகுதியாகவும் பல்வேறு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறை கூறியுள்ளது. சூரிச் கண்டோனில் கொள்ளை மற்றும் திருட்டு குற்றங்களை கட்டுப்படுத்த இந்த நடவடிக்கைகள் முக்கிய பங்காற்றி வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜெனீவா கண்டோனில் நடைபெறும் மிக பழமையான விளையாட்டு நிகழ்வுகளில் ஒன்றான எண்பத்தி ஏழாவது ஜெனீவாவில் நடைபெறும் கிறிஸ்துமஸ் நீச்சல் போட்டியில் இந்த ஆண்டு முதல் முறையாக ஒலிம்பிக் நீச்சல் வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். பிரபல பிரெஞ்சு ஒலிம்பிக் நீச்சல் வீரரான சார்லட் பெர்னார்ட் மற்றும் ஜேமி டெஸ்பிளான்சஸ் ஆகியோர் இந்த ஆண்டின் போட்டியின் ஆதரவாளர்களாக மட்டுமல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை நேரடியாக நீச்சலிலும் பங்கேற்றனர். சனிக்கிழமை லேக் ஜெனீவா நீரின் வெப்பநிலை எட்டு தசம் ஏழு ஒரு பாகை செல்சியஸாக இருந்த நிலையில் இங்கிலீஷ் கார்டன் ஜெனீவா கரையிலிருந்து போட்டி தொடங்கியது. சுமார் இருபத்தி ஐந்து பேர் கொண்ட குழுக்களாக பங்கேற்பாளர்கள் குளிர்ந்த நீரில் இறங்கி நிர்ணயிக்கப்பட்ட நூறு மீட்டர் தூரத்தை நீந்தினர். இதில் பலர் பாதுகாப்பான மற்றும் கற்பனை கலந்த வேடங்களில் பங்கேற்று பார்வையாளர்களை கவர்ந்தனர். சிலர் காளான், வான்கோழி, கடற்கொள்ளையர் போன்ற வித்தியாசமான வேடங்களில் நீந்தியது நிகழ்வுக்கு மேலும் உற்சாகத்தை சேர்த்தது.
ஜெனீவா கிறிஸ்துமஸ் நீச்சல் போட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டதாகும். நீண்ட பாரம்பரியமும் பொதுமக்கள் பங்கேற்பும் கொண்ட இந்த நிகழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பால் சுவிட்சர்லாந்தின் காட்சி அல்லாத பண்பாட்டு பாரம்பரியமாக அங்கீகரிக்கப்பட்டது. கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் விளையாட்டு ஆர்வத்தையும் சமூக ஒற்றுமையும் வெளிப்படுத்தும் இந்த போட்டி ஆண்டுதோறும் ஜெனீவாவில் நடைபெறும் முக்கியமான குளிர்கால நிகழ்வாக திகழ்கிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.